வணக்கம். எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர வேண்டி நேர்த்திக்கடன் செலுத்திய அதிமுக நிர்வாகி.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று தமிழகத்தில் முதலமைச்சராக அரியணையில் அமர வேண்டுமெனவும் முன்னாள் அமைச்சரும் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் SP சண்முகநாதன் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில் அமோக வாக்குகள் பெற்று வெற்றி பெற வேண்டி தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வை மேற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அம்பலச்சேரி ராம்முருகன் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மொட்டையடித்து உயரமான 2388 முட்டி போட்டு ஏறி நேர்த்தி கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தார்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.
நிகழ்வில் ஆழ்வை மேற்கு ஒன்றிய விவசாய அணி செயலாளர் முருகன், அறிவன்மொழி மேற்கு ஒன்றிய கிளை கழக முன்னாள் செயலாளர் வெங்கடேஷ், அறிவன்மொழி கிளை கழக செயலாளர் சசிகுமார், மீரான்குளம் பஞ்சாயத்து துணைத் தலைவர் ராஜு, மூக்குப்பேரி பூத் கமிட்டி நிர்வாகிகள் ராஜா, ஆழ்வை மேற்கு ஒன்றிய விவசாய அணி நிர்வாகிகள் அம்பலசேரி சரவணன், சுடலைக்கண்ணு உட்பட 10க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் மொட்டையடித்து நேர்த்தி கடனை செலுத்தினார்கள்.
புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான்.
நியூஸ் 30 செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து செங்கோல் மணி மற்றும் ரிப்பீட்.
நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.
நியூஸ் 30 செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து செங்கோல் மணி மற்றும் நியூஸ் 30 செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து செங்கோல் மணி மற்றும் ஐயம்மாள்.
புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.